பிரதமரே, பெருமைக்குரிய பெருமகளே, அதை கண்டித்து அவன் தூக்கை ரத்து செய்ய சொல்லி கடிதம் எழுதுகிறீர்களே. ஒரு மலையாளி அரபு நாட்டின் சிறையில் அடைபட்டால் மொத்த மலையாள இனமும் கொதித்து எழுகிறதா இந்த தேசத்துல? என் இனத்தில் லட்சக்கணக்கான மக்கள் அழித்து ஒழிக்கப்படும் போது நாங்கள் கொதித்து எழுவது பிழையா இந்த நாட்டில்? நாங்க பிழையா? என்ன தவறு செய்தோம் நாங்க? 40 பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்த என் tamil சாதிக்கு நீங்க காட்டுற நன்றி கடனாடா இந்த அளவு? என் சொந்த ரத்தங்கள் செத்து உயிர்வதை பார்த்து பார்த்து ரசியுங்கள் என்று சொல்வதாண்டா உங்க தேசியம்? ஒருத்தருக்கு மாந்தநேய பார்வை இல்லையா உலகத்தீர இந்த நாட்டுல? யாராவது இருக்கிறீர்களா பெருமக்களை? நான் சொல்வதை உற்று நோக்குங்கள், ஆழமாக கவனியுங்கள். அங்கே இருந்து அம்பாறையிலிருந்து ஒரு தம்பி எனக்கு அழைத்து பேசுகிறான். என் சொந்த மண்ணில் நான் அரணையூரில் இருக்கிறேன். என் தம்பி அழைக்கிறான் அதிகாலையில, அண்ணா பால் குடித்தபடியே ஒரு தாய் செத்து விழுந்து கிடக்கிறார் அண்ணா. மரணத்திற்கு பயந்து பதுங்கு குழியில் ஒளிகிற இனம் பதுங்கு குழியே புதைகுழியாக மாறி போகுது அண்ணா நம் உறவுகளுக்கு. நெல்லடித்து தூத்தும் போது ஓரங்களில் ஒதுங்குகிற பதர்கள் போல என் உறவுகளின் உடல்கள் உயிரற்று தெருவோரங்களில் பிணமாக கிடக்கிறதே என் உறவுகளை. தெருவெங்கும் ரத்த வாடை, பிணங்கள். காலை கடனை கழிப்பதற்கு என் உறவுகள் வீட்டை விட்டு வெளியே வர இயலாது. என் மக்களிடையே யாரும் செல்ல இயலாத நாற்றம், உடைகளிலும் உடல்களிலும் இருந்து வருகிற துர்நாற்றம். கற்பனை செய்து வாருங்கள் பெருமக்களை, வர இயலாது. விறகெடுத்து சமைக்கலாம், பிள்ளைகளுக்கு ஒருவேளை கஞ்சி ஊட்டலாம் என்று விறகெடுத்து வருகிற போதே கொண்டு விழும். கற்பனை செய்து பாருங்கள். திரைப்படம் பார்த்து பார்த்து பழகி போன பாமர தமிழர்களை இதை கொஞ்சம் பரிதாபத்தோடு நோக்குங்கள். நினைச்சு பாருங்க. குழந்தை செத்து கிடக்கிறதே, தாய் பாராமல் போகிறாள், மனநோய். கணவன் யார் என்று கண்டுகொள்ளாது மனைவி போகிறாள், தெரியவில்லை, நோய், நினைவிழந்து போனாள். என் அன்பான உறவுகளை, இந்த நிலையை நினைத்து பாருங்கள். இந்த உலகத்தில் எவருக்கும் அல்ல, உங்கள் உறவுகளுக்கு, உங்கள் அக்காவிற்கு, உன் தாய்க்கு, உன் தங்கிக்கு. இந்த கொடுமையை எங்கு போய் துடைப்பது? இந்த தேசம் சொல்லுகிறத, பாதுகாப்பான இடத்திற்கு தமிழர்களை வரவிடுங்கள் விடுதலை புலிகளே என்று.
என் அன்பான மக்களை, நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இந்திய வளர்கிற வல்லாதிக்கம் சர்வதேச நாடுகள் ஒன்று சொல்லுமா, தமிழீழ மண்ணில் இது பாதுகாப்பான இடம் என்று எதையாவது ஒரு இடத்தை அடையாளம் காட்டுமா? நீங்கள் சொல்லுங்கள். அந்த தேசத்திலே இருக்கிறதா பாதுகாப்பான இடம்? ஒரு உள்ளங்கை அளவு இடம் என்று காட்டுமா? இல்லை. போரை நிறுத்த சொல்லிவிட்டோம். 48 மணி நேரம் ராஜபக்சே சரத் பொன்சேகா போரை நிறுத்த ஒத்துக்கொண்டார் என்று சொல்கிறத இந்த தேசம். அவன் சொன்னானா அதை? இவன் சொல்றான். ஏன்? போரை நடத்துவதே இவன் தான், இவன் தான் நடத்துகிறான். tamil இனத்திற்கு காலங்காலமாக துரோகங்களை செய்த இந்திய அரசு செய்கிறதே அந்த போரை. ஏதாவது ஒரு சர்வதேச நாடு கண்காணித்து சொன்னதா அங்கே போர் நிறுத்தம் நடைமுறையில் இருக்கிறது என்று எழுதியதா ஒரு ஏடு? படித்ததா என் தமிழர்களை, என் உறவுகளை படித்தீர்களா? ஒரு தொலைக்காட்சி சொன்னதுண்டா? ஒரு சர்வதேச ஊடகம் நிரூபித்ததுண்டா? அந்த மண்ணிலே இருந்து மனிதர்களுக்கு பணி செய்வதே மகத்தான சேவை என்று இருக்கிற செஞ்சிலுவை சங்கம் சொன்னதா? போர் நிறுத்தம் சொன்னது இலங்கை அரசு அறிவித்திருக்கிறது உண்மைதான் என்று நிரூபித்ததா? இந்தியா சொன்னதை இரவு போர் நிறுத்தத்தை செய்திருக்கிறார் என்று. காலையில் வந்தது செய்தி, 48 பேர் தலையில் குண்டு விழுந்தது என்று. பதில் இருக்கிறதா இந்த தேசத்துல? பாதுகாப்பான பகுதிக்கு தமிழர்களை